Hi friends, welcome to nineties Jana channel. நம்ம இன்றைக்கி கடலைப்பருப்பு போட்டு சௌசௌ கூட்டு எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவு டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். சௌசௌ கூட்டு பண்ணுறதுக்கு நான் இந்த அளவு கடலைப்பருப்பு எடுத்து அதை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை கண்டிப்பாக தண்ணியில் ஊற வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்சு அதை வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேகட்டும். இப்போ நாம் மற்ற தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். இந்த அளவு ஒரு சௌசௌ எடுத்து அதை இந்த மாதிரி ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போது ரெண்டு விசில் பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், பருப்பு இந்த அளவு வெந்து வந்திருக்கு. ஒரு பருப்பை கையில் எடுத்து விரல்களால் இப்படி அமுக்கி பார்த்தோன்னா இந்த அளவு உடையுது. இந்த மாதிரி தான் பருப்பு வெந்திருக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற சௌசௌ காயை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சௌசௌ வேக வச்சிருக்கிற அந்த நேரத்தில் நாம் இப்போ ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு சேர்த்து இதை எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காரம் உங்களுக்கு இன்னும் வேணும்னா நீங்கள் ரெண்டு மிளகாயை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மையாக அரைச்சி எடுக்கக்கூடாது, அது நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் திரி திரியாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போது சௌசௌ ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சு. ஒரு விசில் வச்சு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், இல்லைனா சௌசௌ ரொம்ப வந்து வந்துடும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் ஒருக்க கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மசால் வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். நீங்கள் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்காக பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே மசால் வாசனை போனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வத்தி வந்திருக்கு தண்ணியெல்லாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு அஞ்சு போல் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பில், ஒரு வரமிளகாய் எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் நாம் எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பில் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர தண்டியும் வதக்கிக்கலாம். இப்போ நாம் இந்த தாளிப்பை சௌசௌ கூட்டில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டான சௌசௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க.
இந்த லைஃப் தான் நல்ல சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள்.
என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.